கர்நாடகா அரசு வந்து பார்த்தீங்கன்னா காவேரியில தண்ணியை திறந்து விட்டாதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கிடைக்கும். ஆனா இந்த தண்ணி வரத்துக்கு முன்னால தமிழ்நாட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போனாதான் வந்து கர்நாடகாவுக்கே தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமை எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை பற்றி பார்ப்போம். தமிழகத்திலேருந்து கர்நாடகாவுக்கு பாயக்கூடிய ஒரே ஒரு ஆறு வந்து பார்த்தீங்கன்னா மேயாறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு. இந்த ஆறு வந்து யாருமே கேள்விப்படாத ஒரு ஆறு. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு எல்லைக்குட்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகளில் உருவாகி கர்நாடகாவுக்குள்ள பாயக்கூடிய ஒரு ஆறு தான் இந்த ஆறு. இது வந்து என்னவா இருக்கு அப்படின்னா பவானி ஆற்றோட துணை ஆறா வந்து இது இருக்கு. மற்ற ஆறுகளை விட வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஆறுன்னே நம்ம சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியோட வரத்து வந்து அதிகமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில முக்குருத்தி பகுதியில இந்த பிறக்கும் இந்த மோயாறு அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணையில சென்று தான் கலக்குது. அந்த அணை தான் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பைக்காரா அப்படின்னு சொல்லக்கூடிய அணை. இது எங்கேருந்து போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி பக்கத்துல உள்ள கூடலூரை கடந்து தான் வந்து கர்நாடகாவுக்கு செல்லுது. ஆஹ் அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா பந்திப்பூர் தேசிய பூங்கா, முதுமலை பூங்கா, சத்தியமங்கலம் பகுதிகள் இந்த வழியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு வந்து தன்னுடைய பயணத்தை வந்து தொடர்ந்து போகுது. ஸோ இதுல காவேரியில தண்ணி வரல அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கும் தம் கர்நாடகாவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தீர்க்கப்படாமலே இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இந்த விஷயத்துல நம்ம ஊர்ல இருந்து போகக்கூடிய ஒரு ஆத்து தண்ணி அந்த ஊர் பைக்காரா அணையில நொம்பி தான் நமக்கு திரும்ப வருது. அந்த தண்ணியை நம்ம கேட்கறதுக்கு தான் வந்து என்ன சொல்றாங்க, கர்நாடகா வந்து பாத்தீங்கன்னா கெத்தா வந்து நாங்க தண்ணி தர முடியாது, அப்படி பண்ண முடியாது, இப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஒரு விஷயம் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும், நம்ம ஏரியாவில இருந்து தண்ணி போகுது, அந்த தண்ணி தான் வந்து முக்கால்வாசி தண்ணி தான் இங்க வரணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்காம அவங்களும் வந்து நமக்கு தண்ணி தர முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம என்ன பண்ணணும் இந்த நேரத்துல அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பவானி சாகர் அணைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்நாடகா அணையிலேருந்து வந்து தண்ணி நமக்கு வந்து பாய்ஞ்சு கபினி அணையிலையும் வந்து பாத்தீங்கன்னா நூகு அணையிலையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணிக்கு வந்து கிடக்குது. பட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நரசிபுராவில் ஆஹ் மறுபடியும் வந்து இந்த காவேரி வந்து பாத்தீங்கன்னா கலக்குது. அதுக்கப்புறம் தான் ஒகேனக்கல் வழியா வந்து தமிழகத்துக்கு தண்ணி வந்து வந்துகிட்டு இருக்கு. இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கூடலூருக்கு பக்கத்துல, அதாவது வந்து நம்ம ஊட்டி, நாம் ஊட்டின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணையை வந்து நம்ம கட்டுனாலே ஆட்டோமேட்டிக்கா கர்நாடகாவுக்கு போற தண்ணி போவும் போவாது, நமக்கே அந்த தண்ணி திரும்ப வர்றதுனால வந்து பாத்தீங்கன்னா இது கண்டிப்பா கர்நாடகா மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அணைக்கு வர வேண்டிய முக்கால்வாசி தண்ணி வந்து நம்ம நம்ம தண்ணி தான் போகுது. அது வந்து மேகதாது அணைக்கு வந்து எதிராக வந்து திருப்பிட்டோம் அப்படின்னா அந்த அணையிலையோ இல்லை கர்நாடகாவிட்டையோ நம்ம கையேந்தணுங்கிற நிலைமை வந்து நமக்கு வரவே வராது அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ தமிழர்கள் அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் வந்து அரசியல் பண்ணணுங்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுக்கும் தமிழகத்துக்கும் வந்து தேவையில்லாத பிரச்சனை, அதுவும் நதிநீர் வழியா வந்து பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்காங்க.
இதற்கெல்லாம் சொல்யூஷன் அப்படின்னு சொன்னால் ஊட்டியில் வந்து நம்ம அணை கட்டுறது தான் வந்து மிகப்பெரிய சொல்யூஷன். ஊட்டியில் அந்த இடத்துல நம்ம மேயாறு ப இதை வந்து க்ளோஸ் பண்ணி நம்ம கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தண்ணி நமக்கு வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவுக்கு ஒரு பக்கம் பாதிப்பாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்கு அடுத்தவங்கள்ட்டேருந்து கையேந்தணுங்கிற நிலைமை வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி வராது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை இந்த தண்ணியை வந்து திருப்பூறது மூலயமா வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பதினாலுலேருந்து பதினேழு மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீர்வளத்தில் மிகப்பெரிய அளவில் பெருசாக இதாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கோடை காலத்தை பயன்படுத்தி கண்டிப்பாக அந்த இடத்துல அணை கட்டினா ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. இதை எந்த அளவுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது தமிழக அரசுக்கு உரைக்கும். இது உரைக்க உரைக்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான விஷயம் வந்து கிடைக்கும். ஸோ இனிமேலும் நம்ம தண்ணி இல்லை தண்ணி இல்லை தண்ணி இல்லை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய ஒரு பிச்சைக்காரத்தன்மை, அயோக்கியத்தனம் அப்படிங்கிறத நம்ம சொல்லி சொல்லலாம். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க சோர்ஸ், அந்த சோர்ஸை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்காம அடுத்தவனுக்கு கொடுத்துவிட்டு அவன்கிட்ட திருப்பி கையேந்துறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ தயவு செய்து எதற்கும் எவ்வளவோ கோடிகளை வந்து செலவு பண்ணுறோம், வீணடிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். செவ்வாய் கிரகத்துக்கும் சந்திரனுக்கும் வந்து ராக்கெட்லாம் விட்றோம், ரைட்டு. அதனால டெக்னாலஜியில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் டெவலப் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து மூணாவதாக வந்து ஒரு ராக்கெட் ஏவுதளம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ராமநாதபுரத்து மாவட்டத்துக்கு பக்கத்தில் கொண்டு வரணும் அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் சந்தோஷம்தான். பட் நம்ம வாழக்கூடிய பூமியில், அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு தண்ணியோட தேவையை வந்து போக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. நதிநீர் வந்து நீங்கள் இன்னைக்கு இணைப்பீங்க இணைக்க மாட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியலை. ஏன்னா அதுலேயும் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு அரசியல் இருக்கிற காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா அது இன்னைக்கு இந்த திட்டம் வந்து செயல்படுத்த ஆரம்பித்தாலும் ரெண்டாயிரத்தி முப்பது அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நதிகளை இணைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பட் நம்ம கையிலேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், மாநில அரசு கைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயம், நம்ம இந்த அணையை கட்டணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாடே வந்து வளங்கொழிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் இது போல தகவல்களுக்கு தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்புடனும் பண்புடனும் கேட்டு.